ஒரு முறை ஆனந்த் அம்பானி விராட் கோலியை தனது வீட்டிற்கு அழைத்தார். அவர் கூறினார், விராட் கோலி பார், இன்று என் தந்தை துபாயிலிருந்து வருகிறார். அவரை விமான நிலையத்திற்கு அழைத்து வர நீங்கள் செல்ல வேண்டும். விராட் கூறினார், நீங்கள் டிரைவரையும் அனுப்பலாம், நான் உங்கள் டிரைவர் இல்லை. ஆனந்த் கூறினார், விராட் பாய், நீங்கள் என் தந்தையை அழைத்து வந்தால் பொதுமக்கள் மத்தியில் நமக்கு பெயர் கிடைக்கும். இவ்வளவு பெரிய கிரிக்கெட் வீரரை நாங்கள் டிரைவராக வைத்திருக்கிறோம் என்று. இதற்காக நான் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவேன். இவ்வளவு பணத்தை நீங்கள் ஒரு கிரிக்கெட் போட்டி ஆடினாலும் சம்பாதிக்க முடியாது. விராட் கூறினார், பாய், உங்கள் பேச்சு சரிதான். ஆனால் சந்தையில் எனக்கும் ஒரு மதிப்பு இருக்கிறது. மக்கள் என்னை அடையாளம் காண்கிறார்கள். ஆனந்த் கூறினார், விராட் பாய், உங்கள் மதிப்பு என் பணத்திற்கும் என் செல்வாக்கிற்கும் முன்னால் ஒரு பொருட்டல்ல. நான் அதை நிரூபிக்க முடியும். கோபத்துடன் விராட் கூறினார், சரி, நீங்கள் அதை நிரூபித்து விட்டால் நான் உங்களுக்கு இலவசமாக வேலை செய்து விடுகிறேன். ஆனந்த் அம்பானி விராட்டை ஒரு டாக்ஸி டிரைவரிடம் அழைத்துச் சென்று கேட்டார், பாய், மும்பையிலிருந்து தாதர் வரை எவ்வளவு கட்டணம்? டாக்ஸி டிரைவர் கூறினார், சார், நான்கு நூறு ரூபாய் ஆகும். அனந்த் அம்பானி விராட்டை சுட்டிக்காட்டி கேட்டார், என்னுடன் இந்த கோழி வந்தால் எவ்வளவு கட்டணம்? டாக்ஸி டிரைவர் கூறினார், அப்போதும் நான்கு நூறு ரூபாய் தான். அனந்த் அம்பானி புன்னகைத்தவாறு கூறினார், பார் விராட், உனக்கு எந்த மதிப்பும் இல்லை. அந்த நாளிலிருந்து விராட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்று ஷூ காலணி அணிந்து கொண்டு அம்பானியின் வீட்டில் டிரைவராக வேலை செய்யத் தொடங்கினார்.